வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்க இருப்பது புவனேஸ்வரி மூல மந்திரம். இந்து சம்பிரதாயத்தில் ஸ்ரீ புவனேஸ்வரி அன்னை மிக உயர்ந்த தெய்வமாக போற்றி வழிபடப்படுகின்றாள். மந்திர சாஸ்திர நூல்களான மந்திர மகாநிதி, குலார்ணவ தந்திரம், தத்த சம்ஹிதை முதலான எல்லா புகழ்பெற்ற நூல்களும் இவளை உயர்வாக குறிப்பிடுகின்றன. ஒவ்வொரு குறிப்பிட்ட பயனுக்கும் ஒரு தெய்வத்தை வணங்குவோம். ஆனால் இவளை வழிபட கல்வி, செல்வம், வீரம் என யாவும் கிட்டும். இவள் ஒரு தெய்வமே. இவளை உபாசிக்க இந்திரனைப் போல் செல்வம் நிறைந்தவராகலாம் என்று ரிக்வேதம் சொல்கின்றது. பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளவர்களே இவளை உபாசிக்க முடியும். ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தின் போது அவர்களது குரு வசிஷ்டர், இந்த உலகத்தில் செல்வம் இல்லாதவன் உறவினர்களால் கூட மதிக்கப்பட மாட்டான். உயர் புகழும் செல்வமும் பெற புவனேஸ்வரி வழிபாடே ஆகச் சிறந்தது. இவளை வழிபடுபவனும் அவன் தலைமுறைகளும் வறுமையை காண மாட்டார்கள் என ஸ்ரீராமனிடம் கூறினார். ராமராஜ்யம் செழிப்புடன் விளங்க ராமரின் புவனேஸ்வரி வழிபாடே காரணம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா துவாரகா நகரத்தை பெற உதவியதும் இவளை வழிபட்ட பயனே. எவ்வளவு மோசமான தரித்திரனும் புவனேஸ்வரியை வழிபட செல்வமும் உயர்வும் பெறுவான் என்று சிவபிரானும் கூறுகின்றார். நமது பூமியைப் போல 224 உலகங்கள் இருப்பதாக வேதம் கூறுகின்றது. அவை யாவற்றிற்கும் புவனேஸ்வரியே அதிபதி. புவனம் என்றால் அண்டம், உலகம் என்றும், ஈஸ்வரி என்றால் காப்பவள் என்றும் பொருள். எனவே இவள் புவனேஸ்வரி எனப்படுகின்றாள். இவள் ரிஷிகளாலும் தெய்வங்களாலும் பூஜிக்கப்படுபவள். இந்த மந்திர ஜெபத்தை பௌர்ணமி அன்று தொடங்கவும். மஞ்சள் நிற ஆடை அல்லது மஞ்சள் பட்டுத்துணி உடுத்தி மஞ்சள் துண்டு விரித்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஜெபிக்கவும். நெய் விளக்கேற்றி விளக்கில் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரியை ஆவாகனம் செய்து வாழை இலையில் பச்சரிசி பரப்பி அதில் புவனேஸ்வரி ஜந்திரம் வைத்து அந்த ஜந்திரத்தை குங்குமம், ரோஜா இதழ்கள் மற்றும் அக்ஷதைகளால் அர்ச்சித்து 3000 தடவை மந்திரம் சொல்ல வேண்டும். இதை தொடர்ந்து 3 நாட்கள் செய்ய மந்திரம் சித்தியாகும். பின்னர் அந்த ஜந்திரத்தையும் ஜபமாலையையும் ஆற்றில் விட்டுவிட வேண்டும். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு பண்டம், பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து பூஜையை நிறைவு செய்யலாம். இந்த ஜபமுறை கலியுகத்தில் விரைவான நிறைவான நல்வாழ்வு தரும் என்று சொல்லப்படுகின்றது. மந்திரம்: ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வர்யை நமக.
கடை, அலுவலகம் இவைகளில் கிரீம் என்ற மந்திரம் மேலே வரும்படி பெயர் பலகை வைக்க விசிட்டிங் கார்டிலும் மேலே கிரீம் என்று வரும்படி அடித்து விநியோகிக்க தொழில் அபிவிருத்தி, ஜன ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணம் உண்டாகும். தொழில் ஸ்தாபனங்கள், வீடு, கடை இவற்றின் வாசலில் மஞ்சளால் கிரீம் என்று எழுதி அருகில் ஒரு ஸ்வஸ்திக் வரைந்து வைக்க திருஷ்டி, எதிரிகளின் தீய எண்ணம் போன்றவை வேலை செய்யாது. மேலும் அநேக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். இந்த போக புவனேஸ்வரி மந்திரத்தின் முன்னும் பின்னும் அநேக பீஜங்களைச் சேர்த்து பல காரியங்களும் ஜெபிக்கும் பிரயோக முறைகள் உள்ளன. அவற்றை விளக்கினால் பக்கம் அதிகமாகும். புவனேஸ்வரியை வழிபட விருப்பம் உள்ளவர்கள் உபதேசம் தீட்சை பெற்று ஜெயிப்பது மிகவும் சிறப்பு. தீட்சை பெற்று ஜெபிப்பது மிகவும் சிறப்பு. புவனேஸ்வரி பீஜம் வரையப்பட்ட யந்திரத்திற்கு மல்லிகை மலர்களால் புவனேஸ்வரி பீஜத்துடன் கூடிய சகஸ்ர நாமங்களால் அர்ச்சனை செய்து அவள் பீஜ மந்திரத்தை 1008 ஆவர்த்தி ஜெபித்து அந்த யந்திரத்தை இடது கையில் கட்டிக்கொள்ள கொடிய தரித்திரம், வறுமை, நோய் இவற்றுடன் எப்போதும் துன்பங்களையே சந்தித்து வருவோரின் துயரங்களும் நீங்கும். வேதம், மந்திர சாஸ்திரங்களில் உள்ள யாரும் எளிதில் வெளியிடாத மறைக்கப்பட்ட பல பயனுள்ள மந்திரங்களை யாவரின் நலங்கருதி இந்த பதிவில் வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி உறவுகளை, நீங்களும் இம்முறையில் செய்து புவனேஸ்வரி தாயாரின் அருளை பெறுங்கள்.